போத்தீஸ் ஸ்வர்ணமகால் சீனிவாச கல்யாணம் கலெக்ஷன்ஸை வந்து இன்னைக்கு அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கிறது. சீனிவாச கல்யாணம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பக்தி பூர்வமாக, மனப்பூர்வமாக, தெய்வீகமாக வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து திருப்பதியில் நடந்துக்கிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, வெவ்வேறு ஊர்களையும் வந்து சீனிவாச கல்யாணங்கள் அப்பப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது. அந்த வகையில் அந்த காட்சிகளை, அந்த கல்யாண காட்சிகளை இந்த மாதிரி ஆன்டிக் ஜுவல்லரியில் வந்து வடிவமைச்சிருக்கிறோம். இது இந்த ஆன்டிக் ஜுவல்லரியில் வந்து தங்கம் இருக்கிறது, ஜேடு இருக்கிறது, எமரல்டு இருக்கிறது, எனாமல்ஸ் இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ் எல்லாமே சேர்த்து வந்து கை வேலைப்பாடு, கை நுணுக்கம், மிக நுணுக்கமான வேலைப்பாடுகளோட இதை வந்து அறிமுகம் செய்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து இதுக்கு பிளான் பண்ணி வச்சு போய் இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறோம். இதுக்கு உண்டான கைவினை கலைகள் எல்லாமே வந்து ராஜஸ்தான்லேருந்து வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் இங்கே தங்கி இருந்து எங்களோட டிசைன்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே அங்கே நார்த்தில் செஞ்ச டிசைன் தான், இங்கே உள்ள டிசைன் அவங்களுக்கு தெரியாது. அதையெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நாங்கள் சொன்ன நாங்களே பக்கத்தில் இருந்து ஒவ்வொன்றையும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அதன் மூலமாக உருவானதான் இந்த சீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸு. அதை பார்க்கும்போதே ஒரு பக்தி பரவசமாக இருக்கிறது, ஒரு தெய்வீகமாக இருக்கிறது. பார்க்கக்கூடிய பெண்கள் மத்தியில் வந்து இதை உடனே அணியணும், நமக்கு இதை வந்து அணிகிறதே வந்து ஒரு புண்ணியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட எண்பது கிராமில் இருந்து கிட்டத்தட்ட ஐநூறு கிராம் வரைக்கும் இருக்கிறது. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வந்து என்ன அவங்க பட்ஜெட்டுக்கு வந்து தகுமோ அதுக்கு தக்க வாங்கி அணியலாம். இது தங்க நகை அணியிறது மட்டும் இல்லை, மற்ற தங்க நகை அணியிறது மாதிரி இது கிடையாது. இது ஒரு பக்தி பரவசத்தோட ஒரு தெய்வீக தெய்வமே நம்ம நம்ம நம்முடைய வந்து ஐக்கியமான மாதிரி ஒரு ஒரு உணர்வை வந்து இது வந்து கொடுக்குன்றதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா பார்க்கும்போதே எனக்கே தெரிகிறது அவ்வளோ அழகாக வந்திருக்குது. ரொம்ப மனவு மனசு வந்து ரொம்ப நிறைஞ்சிருக்கிறது இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கும்போது. உறுதியாக மக்கள் மத்தியில் இதுக்கு பெரும் வரவேற்பு இருக்குன்றது என்னோட முழு நம்பிக்கை. நன்றி, வணக்கம். நீங்க போட்டு நான் நானே சொன்னா நல்லா இருக்கும்.